வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான எச்சரிக்கை, வேளாண் பணிகளுக்கான திட்டமிடுதலுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 30 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே வங்கக்கடலில் இருந்து உள்ளே நுழைந்த ஆந்திர பிரதேசம் நர்சாபூர் அருகே கரை கடந்து ஆந்திர பிரதேசத்தின் பகுதி வழியாக தெலுங்கானா சென்று தற்பொழுது சத்தீஸ்கர் நீட்டித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு படிப்படியாக அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் நகர்ந்து 3ஆம் தேதி முற்றிலுமாக செயலிழந்துவிடும். அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் சில மணி நேரங்கள் புயலாக மாறி பெயர் பெற்றாலும் பெயர் பெறாவிட்டாலும் புயல் என்ற அளவுக்கு எட்டி பிறகு மீண்டும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து மண்டலமாக கரை கடந்து குஜராத்தின் வழியாக நுழைந்து அதுவும் 2ஆம் தேதி 3ஆம் தேதி செயலிழந்துடும். ஆக 2ஆம் தேதிக்கு பிறகு எந்த நிகழ்வும் இருக்காது. இந்திய தீபகற்பத்தில் தரையிலும் கடலிலும் எங்கும் இருக்காது. இந்த நிலையில புதிய ஒரு வளிமண்டல சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக மியான்மர் கரையோரத்திற்கு வங்கக்கடலுக்குள் வந்திறங்க இருக்கிறது. இது ஆரம்ப கட்டமாக மியான்மர் கரைக்கு சென்ற காரணம் வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த மோன்தா புயலின் செயலிழந்த பகுதி ஈர்த்ததன் காரணமாக அங்கே சென்றது. பிறகு அந்த வளிமண்டல சுழற்சி அப்படியே தமிழ்நாட்டுக்கு வட கிழக்கில் இருந்து தென் மேற்காக திரும்பி தமிழ்நாட்டின் கரைக்கு வளிமண்டல சுழற்சியாக வந்து சேரும். எப்போ வந்து சேரும்? 3ஆம் தேதி புறப்படும். 2ஆம் தேதி அது செயலிழந்ததும் அனைத்து நிகழ்வுகளும் செயலிழந்ததும் 3ஆம் தேதி புறப்படும். 5, 6 தேதிகளிலே வந்து சேரும். இதன் காரணமாக மாலை இரவு இடி மழைப்பொழிவு 3ஆம் தேதி மாலை இரவு ஆந்திர எல்லையோர மாவட்டம் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் அந்த மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 3ஆம் தேதி மாலை இரவு நேரத்திலே ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழையாகும். வடமேற்கு வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் வழியில ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைந்து வங்கக்கடலோரம் வரும் பொழுது வங்கக்கடல் காற்றின் சந்திப்பை பெற்று ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரை வரக்கூடிய 3ஆம் தேதி மாலை இரவிலே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
ஆக இந்த இடத்தில் அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் 2ஆம் தேதிக்குள் அறுவடையை முடித்துக் கொள்ள வேண்டும். எங்கே என்றால் திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் இடைப்பட்ட பகுதி தொடங்கி டெல்டாவின் வடக்கு பகுதி வரைக்கும். அப்படியே எங்கே வழித்தடம் இதற்கு வடமேற்கே என்று வைத்துக், சரி வடகிழக்கே என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அறிவிக்கப்பட இடத்துக்கு திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை, கடலூர், இதற்கும் இதற்கு வடக்கேயும் வடகிழக்கையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், மயிலாடுதுறை மற்றும் உள்ளே கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு எப்போ 3ஆம் தேதி மாலை இரவு. ஆக அடுத்த பகுதிகளுக்கு எப்போ 4ஆம் தேதி வந்துடும். கர்நாடக எல்லையோரத்தில் இருந்து 4ஆம் தேதி இன்னும் நெருங்கி வரும் பொழுது ஆந்திர எல்லையோரம் வழியாக வடகடலோரம் வந்த அந்த வெப்பமடைந்த நீராவி 4ஆம் தேதி கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரம் வழியாக வடகடலோரம் மற்றும் வட உள்பகுதிகள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதாவது ஏற்கனவே 3ஆம் தேதி பெய்யக்கூடிய இடத்திற்கும் கூடுதலாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் திருச்சி வடக்கு, நாமக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை என்று டெல்டா மாவட்டங்களுக்கும் 4ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். மாலை இரவு மழைதான், ஆங்காங்கே மழைதான். ஆனால் எங்கே பெய்யும் எங்கே ஒதுக்குன்னு சொல்ல முடியாது. பெய்யும் மழை வலுத்த மழையாக இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஆக டெல்டா மாவட்டங்களிலே 3ஆம் தேதிக்குள் அறுவடையை முடிக்க வேண்டும். அறுவடை மற்றும் உலர்த்துதல், விற்பனை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், பெரும் அதாவது மழை இல்லாத நேரத்தில் செய்யக்கூடிய வேளாண் பணிகளை முடித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பூச்சி விரட்டி அடித்தலுக்கு அடுத்த நாள் இடைவெளி கிடைக்கும். ஏன்னா மாலை இரவு மழைப்பொழிவு தான் பொழிய போகுது வரக்கூடிய 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகுதான் மேற்கிலிருந்து சரி 10ஆம் தேதி வரைக்குமே அப்படிதான் மாலை மதிய மாலை இரவாக மாறும் கொஞ்சம் கொஞ்சமா. பிறகு மாலை இரவு மழை என்பது மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையாக மாறிவிடும். காலை மட்டும் இருக்காது. அந்த காலைக்கும் மழைப்பொழிவு 10ஆம் தேதிக்கு மேல் அடுத்த நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து வந்துவிடும். ஆகவே இரவோ நள்ளிரவோ மாலையோ நனைத்து விட்டால் அடுத்த நாள் அறுவடை செய்வதற்கு தாமதம் ஏற்படும். தாமதம் ஏற்பட்டு அறுவடை செய்ய தொடங்கியதும் மாலைக்குள் அது மீண்டும் மழைப்பொழிவை வந்து இடையூறாக கொடுக்கும் என்பதனால வடகடலோரம் வடஉள் பகுதிகளில் 2ஆம் தேதிக்குள் உங்களுடைய படியை முடித்துக் கொள்ளுமாறும், கர்நாடக எல்லையோரம் தொடங்கி டெல்டா வரைக்கும் 3ஆம் தேதிக்குள் படியை முடித்துக் கொள்ளுமாறும். இப்ப நான் அறிவித்தது 3ஆம் தேதி எங்க நான் சொல்றேன் மறுபடியும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி வடக்கு, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறையும், இதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு 4ஆம் தேதி, 3ஆம் தேதி வடகோடி வட உள்பகுதி, அதை மறந்துடாதீங்க. 4ஆம் தேதி இவ்வளவு இடத்துக்கு. 5ஆம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும். இதுல தென்கடலோரத்துக்கு குறைவா இருக்கும். டெல்டாவிற்கு வடக்கே நல்லா இருக்கும். அதே போல சிவகங்கை ராமநாதபுரத்திற்கு வடக்கே நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். அப்படியே மதுரைக்கு மேற்கே நல்லா இருக்கும். கடலோரம் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும், ஏனென்றால் அந்த காற்று தான் வந்து இதை குளிர்விக்க போகிறது. முதல்ல வேதாரண்யம் பகுதியிலிருந்து வந்து வடகடலோரத்துக்கு குளிர்விக்கும், அப்புறம் ராமநாதபுரம் பகுதியிலிருந்து வந்து டெல்டாவிற்கு குளிர்விக்கும், அப்புறம் தூத்துக்குடியிலிருந்து வந்து தான் ராமநாதபுரம் உள்பகுதிகளுக்கு குளிர்விக்கும். ஆகவே இந்த தெற்கு திசை தென்கிழக்கு திசை காற்று வந்துதான் இந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை குளிர்விக்கும் என்பதனால இந்த மழைப்பொழிவு இப்படி அமையும். சரி, 6ஆம் தேதி காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் பெய்ய தொடங்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் உங்களுக்கு ஏரி குளங்களை இந்த மழை நிரப்பாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரே ஒரு தகவல் இதோட கூட சொல்லிடுறேன். மழை தொடங்கிடுச்சு. வடகிழக்கு பருவமழை தொடங்கி நல்ல மழை பொழிவெல்லாம் கொடுத்தது. கொடுத்த பொழுது அப்போ பல இடங்களை ஒதுக்கியது. அடுத்த நிகழ்வு வடகடலோரத்திற்கு வடகடலோரத்துக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு அப்படி ஆந்திர பிரதேசம் சென்று கரை கடந்து போய் கொண்டு இருக்கிறது. செயலிழந்த பிறகுதான் அடுத்த நிகழ்வு வரும். அப்போ எம்ஜிஓ அமைப்பு இல்லை. அந்த எம்ஜிஓ அமைப்பு வந்தோடனே நல்ல மழைப்பொழிவை தரும். இப்ப எம்ஜிஓ இல்லாததுனால தெற்கே மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். வரக்கூடிய காற்று எல்லாம் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து வர தொடங்கிடும். அப்ப கிழக்கு காற்று மழை வரும்பொழுது தென்கோடி மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கிழக்கிலிருந்து மேற்கே வந்து குவித்துக் கொடுக்கும். அதற்கு பிறகு வலிமையான நிகழ்வு வரும். ஆகவே மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. கொஞ்சம் தாமதம் அடையும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமாகவே எப்பொழுது உலகம் உருவாகியதோ அப்பெல்லாம் தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர்ல தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை. ஆக அக்டோபர் நவம்பர்ல எல்லாம் தென் மாவட்டங்கள் மத்திய வட மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களுக்கு கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு பெருசா நவம்பர் இறுதி டிசம்பர்ல தான் கொடுக்கும். அந்த நாளில் எல்லாம் உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன்பும் கொடுக்கும். இல்லை என்று சொல்லவில்லை. பெய்யாமல் பொய்த்து விட்டு போகாதே. இந்த ஆண்டு மழைப்பொழிவு பற்றாக்குறையாலோ வறட்சியாலோ பிரச்சனை கிடையாது. அதிக மழையால் தான் பிரச்சனைன்னு இரண்டே வார்த்தையில பலமுறை சொல்லியும் நம்பிக்கை வரவில்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே தயவு செய்து மனதை தைரியப்படுத்தி கொண்டு கண்டவற்றை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் யாரிடம் காரிடம் பேசினாலும் ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம் மற்றும் தாராபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதி, குடுமங்கலம், பழனி மற்றும் பொள்ளாச்சி இடைப்பட்ட, பழனி மற்றும் உடுமலைப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, அதே போல சின்ன தாராபுரத்திலிருந்து அப்படியே உடுமலைப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை குறைவாக இருக்கிறது என்று பல்வேறு தகவல்களை போட்டு குழப்பிக்கொண்டு நீங்களும் குழப்பி குடும்பத்தாரையும் குழப்பி 24 மணி நேரம் உறக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டிருப்பது உணர முடிகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு இப்படிப்பட்ட வானிலையும் வறண்டு கிடக்கக்கூடிய பகுதிகளும் குறைவான மழை பெய்கிறது. எங்கும் மழை இல்லைன்னா கூட நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அருகில் வந்து பெய்துவிட்டு உங்களை ஒதுக்கும் பொழுது திடீரென்று மனதிலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அது ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது பெரிய அளவிலே விரக்தி ஏற்படுத்துவது உண்மைதான். ஆனால் இந்த மழை இப்படித்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு எதிர்பார்ப்பை பெரிதாக வைத்துக் கொண்டு நீங்கள் ஏமாறிக்கொள்கிறீர்கள். அதிகமாக எதிர்பார்ப்பை வைக்காதீர்கள். தூறல் நனைக்கும் மழை என்று எதிர்பாருங்கள். கூடுதலாக பெய்தால் நம்பி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நிறைய எதிர்பார்த்திருந்து குறைவாக பெய்தால் அது ஏமாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக மழைப்பொழிவு நவம்பர் இறுதி டிசம்பர் எல்லாம் இந்த பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழை இருக்கு. ஜனவரியும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா பற்றாக்குறையோ பிரச்சனையோ வறட்சியோ எதுவும் வராது. குடிநீர் பற்றாக்குறையும் வராது. தயவு செய்து குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்ரீராமபுரம், ரெட்டியார்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, அதே போல பழவிடுதி உள்ளிட்ட தெற்கு பகுதி, அதே போல கடவூர் உள்ளிட்ட கரூர் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்டம் அய்யலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்கும். எடுத்த எடுப்பிலேயே குளத்தை நிரப்பாது, ஒவ்வொன்றாக ஒவ்வொரு ஊராக கொடுத்து கொண்டு வரும். முதலிலே நம்ம ஆந்திர பிரதேசம் தான் சொன்னோம், அடுத்தது வடகடலோரம், அடுத்தது வடகடலோரத்துக்கு ஒட்டியுள்ள மத்திய கடலோரம், அடுத்தது மத்திய கடலோரம் என்று ஒவ்வொன்றாக வரும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் இலங்கை வழியாக வரும். தென்கோடி பகுதிக்கும் கன்னியாகுமரி வழியாக வந்து அரபிக்கடலுக்கு போகும் பொழுதெல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும். புரிதல் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். இருந்தால் உங்களுக்கு எந்தவித குழப்பமும் வராது, மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதை திரும்ப திரும்ப அறிவிக்கிறேன். ஆகவே பொறுமை இருங்கள். அடுத்தபடியாக மழைப்பொழிவு 3ஆம் தேதி வடகடலோரம், 4ஆம் தேதி ஆந்திர எல்லையோர வடகடலோரம், 4ஆம் தேதி கர்நாடக ஆந்திர எல்லையோர ஒட்டுமொத்த வடகடலோர வட உள் பகுதி டெல்டா மாவட்டங்கள், 5ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி வங்க கடலோரம் வரை, 6, 7 தேதிகளிலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை, 8ஆம் தேதி கிழக்கு காற்று வந்துவிடும், 9, 10 அடுத்த நிகழ்வு வந்துவிடும். 15ஆம் தேதிக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வலிமையான நிகழ்வு. அடுத்தது 15ஆம் தேதிக்கு மேல் மேலும் நிகழ்வு இருக்கு. ஆகவே அறுவடை விவசாயிகள் வடகடலோரம் 2ஆம் தேதிக்குள்ளும், வட உள்பகுதிகள் 3ஆம் தேதிக்குள்ளும், டெல்டாவிற்கெல்லாம் 3ஆம் தேதிக்குள்ளும் கண்டிப்பாக நீங்கள் அறுவடை 3ஆம் தேதி மதியத்திற்குள் அறுவடையை முடித்திருக்க வேண்டும். அனைத்து பணியும் செய்திருக்க வேண்டும். இதுல வானிலை எல்லாம் மாறுதலுக்குட்பட்டது. திடீரென்று 2ஆம் தேதி என்பது 3ஆம் தேதி முன்கூட்டியே வரலாம், 3ஆம் தேதி என்பது 4ஆம் தேதி வரலாம், அல்லது லேசான மழை என்பது கனமாக பெய்யலாம், ஒதுக்குதல் இருக்கும் என்போம் ஒதுக்காமல் கூட பெய்யலாம், அல்லது என்ன என்றாலும் மாறுதல் ஏற்படும். அது அன்றைக்கன்றைக்கு வானிலை மாற்றத்துடன் அப்டேட்ஸுடன் இணை கொடுப்பேன். அதை இணைந்திருந்து பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நான் உரைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டுக்கு நாளொன்றுக்கு 2 முறை வீதம் ஆண்டு முழுவதும் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து, தயவு செய்து உங்களுக்கான அறிக்கை என்பதை உணர்ந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து துல்லியமான திட்டமிடுதல் மேற்கொள்ளுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.